யாழ்ப்பாணம் மாநகரில் உள்ள பிரபல நகைக்கடை ஒன்றில் நகைகளை திருடிய இளம்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புறநகரில் வசிக்கும் இளம்பெண் ஒருவரை தான் பணியாற்றிய நகைக்கடையில் சிறிது சிறிதாக தங்க நகைகளை திருடியுள்ளார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட பெண்ணை வரும் ஜனவரி 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர மத்தியில் இயங்கும் பிரபல நகைக்கடையொன்றில் சுமார் 1.5 வருடம் பணியாற்றிய பெண் 3 மாதங்களுக்கு முன்னர் தனக்கு ஜனவரி 21ஆம் தேதி திருமணம் என்று கூறி பணியிலிருந்து விலகியுள்ளார். இந்நிலையில் நகைக்கடையில் கணக்கெடுப்பில் சுமார் 2 கிலோகிராம் தங்க நகைகள் காணாமல் போனமை அறியப்பட்டு ஆராயப்பட்ட போதே விடயம் கண்டறியப்பட்டு யாழ்ப்பாண தலைமையக போலீஸ் நிலையத்தில் நகைக்கடை முகாமைத்துவத்தினால் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாண மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் இளம்பெண் ஒருவரை நேற்று கைது செய்துள்ளனர். அவரிடம் முன்னெடுத்த விசாரணைகளில் திருடப்பட்ட நகைகளை அடகு வைத்தும் விற்பனை செய்தும் நிலத்துக்கு அடியில் புதைத்து வைத்துள்ளதாகவும் வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களை மீட்கும் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர்.